Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைக்கப்படும் மின் கட்டணம் அமைச்சர் அறிவிப்பு. நாட்டில் அரசு சேவைகள் முடங்கும் அபாயம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அத்துருகிரிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் வெளியான புதிய பரபரப்பு தகவல். நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. திருகோணமலை கிணறு ஒன்றில் படுகொலை சம்பவம் பிரேத பரிசோதனையில் வெளியான பகீர் தகவல். முகத்தில் இரத்த காயங்களுடன் பாடசாலை மாணவியின் சடலம் மீட்பு. இலவச இணைய வசதி குறித்த குறுஞ்செய்திகள் வெளியான முக்கிய அறிவிப்பு. பதினான்கு துறைகளுக்கு வரி அறவீடு வெளியானது முக்கிய அறிவிப்பு. தொடர்பின விரிவான செய்திகள். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அறிவிப்பொன்று வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சார கட்டணம் முப்பது வீதத்தால் குறைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த கட்டண குறைப்பு எதிர்வரும் ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜூலை மாதம் முதலாம் தேதி தொடக்கம் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருந்தார். இதன்படி முதல் முப்பது அலகுகளின் விலைகளை இரண்டு ரூபாவினாலும், முப்பது முதல் அறுபது அலகுகளின் விலை பதினோரு ரூபாவினாலும், அறுபது முதல் தொண்ணூறு அலகுகளின் விலை பனிரெண்டு ரூபாவினாலும், தொண்ணூறு முதல் நூற்றி எண்பது அலகுகளின் விலை இருபது ரூபாவினாலும் குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தார். இந்த கட்டண குறைப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு யோசனை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அரசு சேவை துறைகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இன்று செவ்வாய்க்கிழமை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கமும் போராட்டத்தில் ஈடுபடுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளில் இன்று ஆசிரியர் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை சுகவீன விடுமுறை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கேற்ப சம்பளம் உட்பட கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படாமை மற்றும் நீண்ட காலமாக நிலவி வரும் சம்பள முரண்பாடுகள் தீர்க்கப்படாமையையும் முன்னிட்டு இப்போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அஞ்சல் சேவைகள், நில அளவை திணைக்களம், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், பொது முகாமைத்துவ உதவியாளர்கள், தபால் தொலைத்தொடர்பு சேவையினர் மற்றும் சமூக சேவைகள் உத்தியோகத்தர், கால்நடை போதனாசிரியர்கள், அரச தாதியர்கள், பல்கலைக்கழக ஊழியர் சங்கங்களை சேர்ந்தவர்களே இந்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். இந்நிலையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் பெறுமதி சார் வரி தற்போதைய பதினெட்டு வீதத்தில் இருந்து இருபது தொடக்கம் இருபத்தொரு வீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பு அத்துருகிரிய பகுதியிலுள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலட் சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை ஆறு பதினைந்து மணியளவில் நூற்றி பத்தொன்பது போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புலட் சிங்கள அயகம பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் இந்த வேன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அயகமவில் இருந்து புலட் சிங்கள பகுதிக்கு வேன் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேனின் முன்புறத்திலும் பின்புறத்திலும் வாகன இலக்க தகடுகள் காணப்படவில்லை எனவும் வாகன வருமான அனுமதி பத்திரத்தின் நகல் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை அத்துருகிரிய நகரத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழா நிகழ்வின் பிரதம அதிதிகளாக பிரபல வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற கிளப் வசந்த மற்றும் அவரது மனைவி மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவா ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது வெள்ளை நிற காரில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பச்சை குத்தும் நிலையத்துக்குள் இருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சென்றனர். துப்பாக்கிச் சூட்டில் பிரபல பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட ஆறு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஐம்பத்தைந்து வயதான கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா முப்பத்தெட்டு வயதுடைய நபருமே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அத்துருகிரிய மற்றும் கொழும்பு ஏழு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த சுஜீவா மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் மற்ற இரு பெண்கள் கோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் பயணித்த கார் கடுவலை நவகமுவ கொரதொட்ட பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலட் சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உவா மாகாணத்தில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் காற்று கிலோமீட்டருக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளிவெட்டி கிராமத்தில் உள்ள பாழடைந்த கிணறு ஒன்றில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட தங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த யுவதியின் காதலனான பிரதான சந்தேக நபர் மூதூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று திங்கட்கிழமை மூதூர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை இன்று செவ்வாய்க்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த படுகொலை சம்பவம் தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆறு சந்தேக நபர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு கடந்த சனிக்கிழமை மூதூர் நீதவானின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் நீடிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையிலே குறித்த பிரதான சந்தேக நபரான படுகொலை செய்யப்பட்ட யுவதியின் காதலன் ஞாயிற்றுக்கிழமை மூதூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதுவரை குறித்த யுவதியின் காதலன், காதலனின் தந்தை, சகோதரி, அவரது வீட்டில் வேலை செய்தவர் உட்பட ஜேசிபி வாகன சாரதி இருவருமாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சேருவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கடர் கிராமத்தைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற யுவதி காணாமல் போயிருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பாழடைந்த கிணறு ஒன்றில் கல்லோடு கட்டி போட்டிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதன்போது அவருடைய ஆவணங்கள் அடங்கிய கைப்பை, உடைந்த தலைக்கவசம் என்பனவும் மீட்கப்பட்டிருந்தன. குறித்த யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்த போது தலைப்பகுதி தாக்கப்பட்டு மண்டையோடு உடைந்திருந்ததாகவும் தலையின் பிற்பகுதியில் பாரிய துளை இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகத்தில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த பதினாறு வயது சிறுமியின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிவிதிகலை வட்டாபொத ஜொகக்கீன் கிராமத்தில் உள்ள ரப்பர் தோட்டத்துக்கு அருகிலுள்ள ஒத்தியடி பாதையிலிருந்து நேற்று நிவிதிகல போலீசாரால் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியொருவரை இவ்வாறு உயிரிழந்த நிலையில் இவர் வட்டாபொத ஜொகீன் கிராம பகுதியில் வசித்து வந்துள்ளார். இறந்தவரின் தாயார் வட்டாபொத விகாரைக்கு அருகில் விற்பனை நிலையம் ஒன்றை நடத்தி வருவதோடு சம்பவ தினத்தன்று சிறுமி பாடசாலைக்கு செல்லாததால் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுமியை விற்பனை நிலையத்துக்கு வருமாறு தாய் தொலைபேசி அழைப்பு ஒன்றை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வீட்டிலிருந்து நடந்து சென்று கொண்டிருந்த போது ரப்பர் மரத்தில் வெட்டப்பட்ட ரப்பர் மரத்தின் கிளை சிறுமியின் மீது விழுந்ததில் இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிவிதிகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து தொலைபேசி நிறுவனங்களும் இலவச இணைய இணைப்புகளை வழங்குவதாக தெரிவித்து தொலைபேசிகளுக்கு வரும் குறுஞ்செய்திகளை அணுகுவதன் மூலம் ஆபத்து ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குறுஞ்செய்திகளை அணுகுவதால் சமூக ஊடக கணக்குகள் மற்றும் தொலைபேசி தரவுகளை மற்றைய தரப்பினருக்கு அனுப்ப முடியும் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் மேனுகா பத்திரன தெரிவித்துள்ளார். குறுஞ்செய்திகள் வாட்ஸ்அப், மெசேஞ்சர் மற்றும் தொலைபேசிக்கு ஒரு சாதாரண குறுஞ்செய்தி மூலம் இலவச இணைய வசதியை பெற முடியும் என்ற செய்தி இந்நாட்களில் அனுப்பப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்வாறான இணைப்புகளில் இணைந்து தமது தரவுகளை வேறு தரப்பினர் பெற்றுக்கொள்வதாக வழமையான முறைப்பாடுகள் காணப்படுவதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எனவே அவ்வாறான இணைப்புகளை தவிர்க்குமாறு அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரி அறவீடு குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாபலப்பிட்டிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். இதுவரையில் கவனம் செலுத்தாத பதினான்கு துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்யவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், கடந்த ஆண்டு பதினான்கு துறைகள் வரி செலுத்துவதற்காக கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என நாம் கொண்டு வந்தோம். பாரிய அளவிலான மேலதிக வகுப்புகள், தனியார் பாடசாலைகள், தனியார் மருத்துவ சேவைகள், பொறியியல் சேவைகள், நில அளவை சேவைகள் இந்த பதினான்கு துறைகளில் உள்ளன. எனவே பதினான்கு துறைகளின் மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைவரின் வருமானம் குறித்து உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் தெளிவான விசாரணையொன்றை நடத்தி வருகிறது. வரியை செலுத்தாமல் இருக்க எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும், வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்ட காலம் இதுபோன்று இதுவரை இருந்ததில்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.